DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். போரை முடிவுக்கு கொண்டுவர யுக்ரைன் ரஷ்யா இடையே நேரடி பேச்சுவார்த்தை அவசியம். பிரதமர் narendramodi வலியுறுத்தல். துல்லியமான வானிலை முன்னெச்சரிக்கை அமைப்பை உருவாக்க வேண்டியது அவசியம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். இறக்குமதிகளை இயன்றளவுக்கு தவிர்த்து உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க முன்னுரிமை அளிக்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர். நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய சந்திரயான் 3 செயற்கைக்கோளின் புதிய தரவுகள் தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு இஸ்ரோ வெளியீடு. மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய பணிக்குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை தொடர்பான வழக்கில் நடவடிக்கை. தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் மட்டுமல்லாது நாட்டின் வளர்ச்சியில் எப்போதும் ஆர்வம் கொண்டவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி. பிரதமர் narendramodi புகழாரம். குடியுரிமை திருத்த சட்டப்படி இந்தியாவில் தஞ்சம் புகுந்த 188 இந்துக்களுக்கு குடியுரிமை சான்றிதழ் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் வழங்கினார். தூர்தர்ஷன், ஆகாஷ்வாணி, பத்திரிகை தகவல் அலுவலக உயர் அதிகாரிகளுடன் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆலோசனை. தகவல் தொடர்பு செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு. தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை பறிக்க பாஜக முயற்சி. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மத்திய அரசு பணிகளில் நேரடி பணி நியமன முறை குறித்த விளம்பரத்தை ரத்து செய்ய வேண்டும். மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங். கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான சம்பவம். விரைந்து விசாரணை நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு.
இந்தியாவின் அனுபவங்கள் மற்றும் திறமைகளை பிற நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள உறுதி பூண்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் அனுபவங்கள் மற்றும் திறமைகளை பிற நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உலகளாவிய தெற்கின் குரல் அமைப்பின் மூன்றாவது மாநாட்டில் காணொலி வாயிலாக உரையாற்றிய பிரதமர், இந்த அமைப்பின் உறுப்பு நாடுகள் ஒருவர் மற்றவருக்கு வலிமையாக இருக்கும் வகையில் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டியது அவசியம் என்றார். தற்போதைய உலக சூழல் நிச்சயமற்றதாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் உள்ளதென்று குறிப்பிட்ட அவர், கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து உலகம் இன்னும் முழுமையாக மீண்டு வரவில்லை எனவும் தெரிவித்தார். பருவநிலை மாற்றம், சுகாதாரம், உணவு பாதுகாப்பு, எரிசக்தி பாதுகாப்பு போன்ற சவால்களை எதிர்கொண்டு வரும் வேளையில் தீவிரவாதம், பயங்கரவாதம், பிரிவினைவாதம் போன்றவையும் சமுதாயத்திற்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக அவர் கூறினார். தொழில்நுட்ப பிளவு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த புதிய பொருளாதார மற்றும் சமூக சவால்களும் உருவாகி வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இவற்றை எதிர்கொள்ள தெற்கின் குரல் அமைப்பில் உறுப்பினராக உள்ள அனைத்து நாடுகளுக்கும் இந்தியா தனது அனுபவங்கள் மற்றும் திறமைகளை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் பிரதமர் உத்தரவாதம் அளித்தார். வர்த்தகம் உள்ளடக்கிய வளர்ச்சி, நீடித்த வளர்ச்சிக்கான இலக்கில் முன்னேற்றம் காணுதல், மகளிர் சார்ந்த வளர்ச்சி போன்றவற்றில் இந்தியா அளித்துள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் எனவும் பிரதமர் தெரிவித்தார். இந்தியாவின் UPI பண பரிவர்த்தனை மூலம் தெற்கின் குரல் அமைப்பின் உறுப்பு நாடுகளை இணைக்க இந்தியா மேற்கொண்டு வரும் முயற்சிகளையும் பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டினார்.
இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் ஆகியவற்றை வெகுவாக குறைக்கும் வகையில் துல்லியமான வானிலை முன்னெச்சரிக்கை அமைப்பை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியிருக்கிறார்.
இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் ஆகியவற்றை வெகுவாக குறைக்கும் வகையில் துல்லியமான வானிலை முன்னெச்சரிக்கை அமைப்பை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் 2023ஆம் ஆண்டுக்கான தேசிய புவி அறிவியல் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு கனிம கண்டுபிடிப்பு, ஆய்வு சுரங்க தொழில்நுட்பம், கனிம பலன், நிலையான கனிம மேம்பாடு உள்ளிட்டவற்றில் சிறப்பான பங்களிப்பை வழங்கியவர்களுக்கு தனிநபர் மற்றும் குழு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். வாழ்நாள் சாதனைக்கான தேசிய புவி அறிவியல் விருது பிரபல விஞ்ஞானி தீரஜ் மோகன் பானர்ஜிக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கு ஆகிய பேரிடர்களால் ஏராளமானோர் உயிரிழப்பதை சுட்டிக்காட்டினார். நிலச்சரிவுகளுக்கு வாய்ப்புள்ள பகுதிகளில் முன்னெச்சரிக்கையை விடுக்கும் வகையில் தேசிய நிலச்சரிவு முன்னறிவிப்பு மையம் உருவாக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ந்த நாடாக இந்தியா உருவெடுக்கும் வகையில் கனிம உற்பத்தியில் தன்னிறைவை அடைய வேண்டியது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் வலியுறுத்தினார். கனிமத்துறையின் மேம்பாட்டிற்காக எடுக்கப்பட்டுள்ள பல்வேறு நடவடிக்கைகளை அவர் பட்டியலிட்டார்.
இந்தியாவில் இதுவரை யாருக்கும் குரங்கம்மை நோய் பாதிப்பு இல்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்திருக்கிறார்.
இந்தியாவில் இதுவரை யாருக்கும் குரங்கம்மை நோய் பாதிப்பு இல்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். குரங்கம்மை பாதிப்பை சர்வதேச அளவிலான பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளதை அடுத்து இந்தியாவில் இது தொடர்பான ஆயத்த நிலை குறித்த ஆய்வுக் கூட்டம் புதுதில்லியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம், உலக சுகாதார அமைப்பு, இந்திய மருந்து ஆராய்ச்சிக் கழகம், பூச்சிகளால் பரவும் நோய் கட்டுப்பாட்டிற்கான தேசிய மையம், சுகாதார சேவைகள் தலைமை இயக்குநர் மற்றும் எய்ம்ஸ் மருத்துவமனை நிபுணர்கள் கலந்து கொண்டனர். அப்போது இந்தியாவில் இதுவரை குரங்கம்மை பாதிப்பு இல்லை என்ற போதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாட்டிலுள்ள அனைத்து விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் சர்வதேச எல்லைப் பகுதிகளில் உள்ள சுகாதார நிலையங்கள் கண்காணிப்பை தீவிரப்படுத்துவதுடன் பரிசோதனை கூடங்களையும் ஆயத்த நிலையில் வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குரங்கம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருங்கி பழகுவோர் நோயாளிகள் அணிந்த உடை, போர்வை போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலமும் உடலுறவு வாயிலாகவும் இந்நோய் பரவக்கூடியது என்பதால் தனி மனித கட்டுப்பாடு அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
நாடு முழுவதும் பாஜக உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த அக்கட்சி முடிவு செய்திருக்கிறது.
நாடு முழுவதும் பாஜக உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த அக்கட்சி முடிவு செய்துள்ளது. பாஜக தேசிய நிர்வாகிகள் கூட்டம் கட்சித் தலைவர் JP Nadda தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது. பாஜக தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மூத்த நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள், மாநில பாஜக தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை, அமைப்பு தேர்தல்கள் மற்றும் வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஆயத்த நிலை குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தும் விதமாக மாநில வாரியாக மேலிட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரள மாநிலங்களுக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் டி. புரந்தேஸ்வரி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா தெரிவித்துள்ளார். உறுப்பினர் சேர்க்கை பணிகள் செப்டம்பர் 1ஆம் தேதி தொடங்க இருப்பதாகவும் 10 கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய பணிக்குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்து கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் கொலை தொடர்பான வழக்கில் நடவடிக்கை எடுத்துள்ளது.
மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என மத்திய சுகாதார அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மருத்துவர்கள் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மருத்துவர் சங்க கூட்டமைப்பு, இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் தில்லியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளின் உள்ளுறை மருத்துவ சங்கத்தின் பிரதிநிதிகள் புதுதில்லியில் மத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிகளை சந்தித்து பேசினர். அப்போது பணியிடங்களில் மருத்துவர்கள் உள்ளிட்ட சுகாதார சேவை பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டுமென வலியுறுத்தினர்.
இதற்கு பதிலளித்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக இதுவரை 26 மாநிலங்களில் சட்டம் இயற்றப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அதிகாரிகள் மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக பரிந்துரைக்க குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளனர். மாநில அரசுகள் உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் தங்களது கருத்துக்களை இந்த குழுவிடம் தெரிவிக்குமாறும் மத்திய சுகாதார அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் டெங்கு மற்றும் மலேரியா பாதிப்பு அதிகரித்து வருவதால் பொதுமக்களின் நலன் கருதி மருத்துவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டுமெனவும் அமைச்சகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக விரிவான விசாரணை தாக்கல் செய்யுமாறு சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டது. உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வில் விசாரணை நடைபெற்றது. இந்த கொலை வழக்கில் தாமதமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது ஏன் என கேள்வி எழுப்பினார். பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது கவலை அளிப்பதாகவும் மருத்துவர்களின் பாதுகாப்பில் உச்சநீதிமன்றம் அக்கறை கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தனர். பயிற்சி மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் குழு அமைக்க வேண்டுமெனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதையடுத்து மருத்துவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் பணிக்குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் செயல்படும் மத்திய அரசு மருத்துவமனை மற்றும் கல்லூரிகளில் அதிநவீன கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துமாறு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் மட்டுமல்லாது நாட்டின் வளர்ச்சியில் எப்போதும் ஆர்வம் கொண்டவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்று பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் மட்டுமல்லாது நாட்டின் வளர்ச்சியில் எப்போதும் ஆர்வம் கொண்டவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்று பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி அவரது உருவம் பொறிக்கப்பட்ட 100 ரூபாய் நாணயம் சென்னையில் வெளியிட்டதை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பிரதமர் narendramodi கடிதம் எழுதினார். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்ற சென்னை விழாவிற்கு பாராட்டு தெரிவித்து பிரதமர் narendramodi வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், இந்தியாவின் புகழ்மிக்க தலைவர்களில் ஒருவரான கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவாக 100 ரூபாய் நாணயம் வெளியிடுவது மிகவும் முக்கியமானது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசியல், இலக்கியம், சமுதாயத்தில் உயர்ந்த தலைவர்களில் ஒருவர் கருணாநிதி என கூறியுள்ள பிரதமர், தமிழ்நாட்டின் வளர்ச்சியிலும் இந்தியாவின் வளர்ச்சியிலும் எப்போதும் ஆர்வம் கொண்டவராக கருணாநிதி திகழ்ந்தார் என்று தெரிவித்துள்ளார். அரசியல் தலைவராகவும் முதலமைச்சராகவும் கருணாநிதி நாட்டின் வரலாற்றில் அழியாத சுவடுகளை விட்டு சென்றுள்ளதாகவும், மக்களால் முதலமைச்சராக பலமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அவர் மக்களுக்கான கொள்கை மற்றும் அரசியலை மிகவும் நன்றாக புரிந்து வைத்திருந்தார் என்றும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நூற்றாண்டு நிறைவு நாளில் கருணாநிதிக்கு தமது இதயபூர்வமான மரியாதையை செலுத்துவதாகவும் பிரதமர் narendramodi தமது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். கட்சி சித்தாந்த கோட்பாடுகளை தாண்டி மத்தியில் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக ஆட்சிக்கு ஆக்கப்பூர்வ பங்களிப்பை தந்தவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார்.
சென்னையில் நடைபெற்ற விழாவில் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு 100 ரூபாய் நாணயத்தை ராஜ்நாத் சிங் வெளியிட அதனை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெற்றுக் கொண்டார். விழாவில் உரையாற்றிய ராஜ்நாத் சிங், தன்னிறைவு பெற்ற இந்தியாவை உருவாக்க விரும்பியவர் கருணாநிதி என பெருமிதம் தெரிவித்தார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தலைசிறந்த நிர்வாகி என்றும் விளிம்பு நிலை மக்களுக்காக தரமான வாழ்க்கையை கொண்டுவர பாடுபட்டவர் என்றும் அவர் பாராட்டினார். இந்த விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட மாநில அமைச்சர்களும், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனிடையே கருணாநிதி 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவிற்கு வாழ்த்து வெளியிட்டுள்ள பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைப்பதிவில் பிரதமர் narendramodi க்கு முழு மனதுடன் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். கருணாநிதியின் நினைவு நாணயம் வெளியீட்டு விழா மாபெரும் வெற்றியடைய வாழ்த்து கூறிய பிரதமருக்கு அன்பான வாழ்த்துக்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன இந்திய கடலோர காவல்படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திறந்து வைத்தார்.
சென்னையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன இந்திய கடலோர காவல்படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திறந்து வைத்தார். சென்னையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்த அவரை திமுக பொருளாளர் TR Balu, துணை பொதுச் செயலாளர் கனிமொழி மற்றும் நிர்வாகிகள் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலம் நேப்பியார் பாலம் அருகே உள்ள கடலோர பாதுகாப்பு படை தளத்திற்கு சென்ற அமைச்சர் ராஜ்நாத் சிங் அங்கு நடைபெற்ற விழாவில் அதிநவீன இந்திய கடலோர காவல்படை கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டடம், சென்னையில் மண்டல கடல் மாசு நிவாரண மையம், புதுச்சேரியில் கடலோர காவல்படை விமான வளாகம் ஆகியவற்றை திறந்து வைத்தார்.
குடியுரிமை திருத்த சட்டப்படி இந்தியாவில் தஞ்சம் புகுந்த 188 இந்துக்களுக்கு குடியுரிமை சான்றிதழ்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் வழங்கினார்.
குடியுரிமை திருத்த சட்டப்படி இந்தியாவில் தஞ்சம் புகுந்த 188 இந்துக்களுக்கு குடியுரிமை சான்றிதழ்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் வழங்கினார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் இந்த சான்றிதழ்களை வழங்கியதுடன் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். முன்னதாக அகமதாபாத்தில் மாநகராட்சியின் சார்பில் நவீன பூங்கா மற்றும் உடற்பயிற்சி கூடங்களையும் அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். வீடு வீடாக சென்று குப்பை சேகரிக்கும் வாகன சேவையையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முக்கிய ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார்.
மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார்.
புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிதி சேவைகள் துறை செயலாளர் விவேக் ஜோஷி, புதிய செயலாளராக பொறுப்பேற்கும் எம் நாகராஜு மற்றும் பொதுத்துறை வங்கிகளின் தலைமை செயல் அதிகாரிகள், நிதி சேவைகள் துறையின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த நிதி நிறுவனங்கள் அமல்படுத்த வேண்டிய பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், டிஜிட்டல் பணப்பரிமாற்றம், இணைய வழி குற்ற தடுப்பு, டிஜிட்டல் பாதுகாப்பு, வைப்பு தொகை வளர்ச்சி, கடன் மற்றும் வைப்பு விகிதம் உள்ளிட்ட அம்சங்களும் இந்த ஆலோசனையில் இடம்பெற்றன. மத்திய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் மீண்டும் பொறுப்பேற்ற பிறகு முதன்முறையாக இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிற்கு அரசுமுறை பயணமாக வந்துள்ள நேபாள வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்சு ராணா துபேவை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வரவேற்றார்.
இந்தியாவிற்கு அரசுமுறை பயணமாக வந்துள்ள நேபாள வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்சு ராணா துபேவே இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வரவேற்றார். இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டனர். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள ஜெய்சங்கர், இந்தியாவிற்கு முதன்முறையாக பயணம் செய்யும் நேபாள அமைச்சரை மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து தாம் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருப்பதாகவும் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் சென்னையில் தென்மண்டல அளவிலான தகவல் தொடர்பு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடையே மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்தார்.
மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் சென்னையில் தென்மண்டல அளவிலான தகவல் தொடர்பு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடையே மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தகவல் தொடர்பு ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக டிடி தமிழ் தொலைக்காட்சி அலுவலகத்திற்கு வந்த இணையமைச்சர் எல் முருகனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அரசின் தகவல் தொடர்புத்துறை உயர் அதிகாரிகள் பழனிசாமி, அண்ணாதுரை, ரவீந்திரா, டிடி தமிழ் தொலைக்காட்சி தலைமை இயக்குநர் கிருஷ்ணதாஸ், செய்தி பிரிவு தலைவர் குருபாபு பலராமன் உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து அமைச்சரை வரவேற்றனர். பின்னர் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் சென்னையில் செயல்படும் அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன், மத்திய மக்கள் தொடர்பகம், பத்திரிகை தகவல் அலுவலகம், மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து அத்துறைகளின் உயர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்த இணையமைச்சர் எல் முருகன் மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் பொறுப்பு வகிக்கும் பழனிசாமி, சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மா அண்ணாதுரை உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இதனைத் தொடர்ந்து சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தென்மண்டல உயரதிகாரிகளின் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலங்கானா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த தகவல் ஒலிபரப்புத் துறையின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். ஆய்வின் போது மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் எடுத்துச் செல்வது குறித்தும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மிகச் சிறப்பான முறையில் பணியாற்றி அரசின் திட்டங்களை எடுத்துச் செல்வதாக பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுக்கான குடியிருப்பு கட்டிடத்திற்காக மத்திய அரசு 535 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசின் பெயரை குறிப்பிடாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்திற்கு அம்மாநில அரசே பொறுப்பு என்றும், கோவையிலும் பெண் மருத்துவருக்கு பாலியல் ரீதியான கொடுமை நிகழ்ந்திருப்பதாக அவர் வேதனை தெரிவித்தார். எனவே மருத்துவர்களின் பாதுகாப்பை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை பறிக்க பாஜக முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை பறிக்க பாஜக முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், மத்திய அரசு அறிவித்துள்ள லேட்ரல் என்ட்ரி அறிவிப்புக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசின் இந்த திட்டம் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் ஆதிவாசிகள் மீதான தாக்குதல் என்று விமர்சனம் செய்துள்ளார். பாஜகவின் திரிக்கப்பட்ட ராமராஜ்யம் அரசியல் அமைப்பை அழிக்கவும் தாழ்த்தப்பட்டோரிடமிருந்து இடஒதுக்கீட்டை பறிக்கவும் முயல்கிறது என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசினார்.
புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா மலேசியா இடையிலான நட்புறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே வேலைவாய்ப்பை உருவாக்குதல் மற்றும் தொழிலாளர்களை பகிர்ந்து கொள்ள வகை செய்யும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதேபோன்று ஆயுர்வேதம் உள்ளிட்ட பாரம்பரிய மருத்துவ முறைகளை பகிர்ந்து கொள்ளும் வகையில் இரு நாட்டு சுகாதாரத்துறைகளுக்கும் இடையேயான ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் டிஜிட்டல் தொழில்நுட்பம், சுற்றுலா மற்றும் கலாச்சார பண்பாடு போன்றவற்றில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இதனைத் தொடர்ந்து கூட்டு செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மலேசிய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைப்பது குறித்து இரு நாட்டு அரசுகளும் முடிவெடுத்துள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார்.
மத்திய அரசு பணிகளில் லேட்டரல் என்ட்ரி எனப்படும் நேரடி பணி நியமன முறை குறித்த விளம்பரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய பணியாளர் தேர்வாணையத்தை மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் பிரீத்தி சுதனுக்கு எழுதிய கடிதத்தில் ஜிதேந்திர சிங் பொது வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு ஒரு முக்கிய அம்சம் என்று பிரதமர் narendramodi கருதுவதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
நேரடி பணி நியமனம் என்பது அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சமூக நீதி, சமத்துவம் ஆகிய கொள்கைகளுடன் இணைந்த வகையில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் கருதுவதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஒடுக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் அரசு பணிகளில் தங்களது உரிமையை பெறும் வகையில் சமூக நீதியை செய்ய வேண்டியது அவசியம் என்று அமைச்சர் கூறியுள்ளார். சமூக நீதியை உறுதி செய்வதில் பிரதமர் தீர்மானத்துடன் இருப்பதால் துறைக்கு ஒரு பதவி என்ற வகையில் நேரடி நியமனம் என்பது வரையறுக்கப்பட வேண்டும் என்றும், இந்த நியமனத்தில் இடஒதுக்கீட்டிற்கு இடமில்லை என்ற அம்சம் குறித்து ஆய்வும் சீர்திருத்தமும் செய்ய வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தேர்வாணையம் கடந்த 17ஆம் தேதி வெளியிட்ட விளம்பரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் இயக்குனர் மற்றும் துணை இயக்குனர் போன்ற பணிகளுக்கு நேரடி நியமனத்திற்கான விளம்பர அறிவிக்கையை UPSC அண்மையில் வெளியிட்டிருந்தது.
நேரடி நியமன முறையை ரத்து செய்ததன் மூலம் பிரதமர் narendramodi சமூக நீதியை காத்துள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்திருக்கிறார்.
சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சியை விட கூடுதலாக 7 மடங்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் 253வது பிறந்த நாளை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள மணி மண்டபத்தில் ஒண்டி வீரன் சிலைக்கு அமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழா அரசியலுக்கு அப்பாற்பட்ட அரசு விழா என்று கூறினார். மெட்ரோ ரயில் பயன்பாடு குறித்த தணிக்கை அறிக்கையை தமிழக அரசு தராமல் காலம் தாழ்த்துவதாக தெரிவித்த அமைச்சர், அந்த அறிக்கை கிடைக்கப்பெற்றால் மட்டுமே நிதி வழங்க முடியும் என்று பேசினார். பின்னர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அமைச்சர் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது கடலில் இறங்கி வழிபட்ட அவர் புனித நீரை தலையில் தெளித்துக் கொண்டார்.
கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான சம்பவத்தில் விரைந்து விசாரணை நடத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார்.
கிருஷ்ணகிரி பள்ளியில் நடைபெற்ற போலி NCC முகாமில் இந்த வன்கொடுமை நிகழ்ந்தது தெரிய வந்தது. இது தொடர்பான வழக்கில் 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இந்த விவகாரம் குறித்து ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையில் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். ஆலோசனைக்கு பிறகு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கிருஷ்ணகிரி சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விரைந்து விசாரணையை நடத்தி 15 நாட்களுக்குள் அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. காவல்துறை தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு மற்றும் சமூக நலத்துறை செயலாளர் தலைமையில் பல்நோக்கு குழு அமைத்திடவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையை நேர்மையான முறையில் நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று தேசிய மகளிர் ஆணையம் தமிழ்நாடு காவல்துறை தலைவருக்கு அறிவுறுத்தியுள்ளது.
நாட்டின் முதலாவது தேசிய விண்வெளி தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது.
நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்க சந்திரயான் 3 விண்கலம் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்ட விக்ரம் லேண்டர் கடந்த ஆண்டு இதே நாளில் வெற்றிகரமாக நிலவில் தரையிறங்கியது. விக்ரம் லேண்டரிலிருந்து வெளிவந்த பிரக்யான் ரோவர் நிலவில் தரையிறங்கி ஆய்வுகளை மேற்கொண்டது. இந்த வெற்றியின் மூலம் நிலவில் விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய உலகின் 4வது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றது. மேலும் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய உலகின் முதல் நாடு என்ற பெருமையையும் இந்தியா அடைந்தது. விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய இடம் சிவசக்தி முனை என்று பெயரிடப்பட்டு சந்திரயான் 3 திட்டத்தின் வெற்றி நாளான ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. சந்திரயான் 3 திட்டத்தில் வெற்றி நாளான ஆகஸ்ட் 23ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்பட்டது. தலைநகர் புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விண்வெளி தின கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்தார். மத்திய விண்வெளித்துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங், இஸ்ரோ தலைவர் சோம்நாத் உள்ளிட்டோர் விழாவில் பங்கேற்றனர். இதனிடையே தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். விண்வெளித்துறையில் நாடு அடைந்துள்ள சாதனைகளை நினைவுகூரும் தருணம் இது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விண்வெளித்துறையில் மேலும் பல சாதனைகள் படைக்க முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்றும் நமது விஞ்ஞானிகளின் சாதனைகள் குறித்து பெருமைப்படும் தினம் இது என்றும் பிரதமர் மோடி தமது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார். இதேபோல் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நாட்டின் முதலாவது விண்வெளி தினத்தில் இந்தியாவின் சாதனைகளை கொண்டாடுவோம் என்று கூறியுள்ளார். சந்திரயான் 3, ககன்யான் திட்டங்களின் வெற்றிகள் மூலம் நமது விண்வெளி பயண சாதனைகள் தொடரும் என்றும் நமது ஒற்றுமை வலுப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரோ விஞ்ஞானிகளின் புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் திட்டங்கள் மூலம் எல்லைகள் தகர்க்கப்பட்டு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டு வருவதாகவும் நட்சத்திரங்களை நோக்கிய நமது பயணம் தொடரட்டும் என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
சந்திரயான் 3 நிலவில் தரையிறங்கி ஓராண்டு நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த செயற்கைக்கோள் சேகரித்த அறிவியல் தரவுகளை இஸ்ரோ வெளியிட்டிருக்கிறது.
கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் 3 விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அதில் விக்ரம் லேண்டரில் 3 மற்றும் பிரக்யான் ரோவரில் 2 என்று மொத்தம் உள்ள 5 சேகரிப்பில் உள்ள 55 GB மதிப்பிலான அறிவியல் தரவுகளை பயன்படுத்தும் அனுமதி இஸ்ரோ வழங்கியது. தேசிய விண்வெளி தின கொண்டாட்டத்தில் தேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத் இந்த தரவுகள் கருவிகளை உருவாக்கிய ஆராய்ச்சியாளர்களுடன் மட்டுமே நின்றுவிடப் போவதில்லை என்றும் இந்த தரவுகளின் மூலம் மேம்பட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள அனைத்து நாடுகளிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு இது கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சந்திரயான் 3 தரவு தொகுப்புகள் இந்திய விண்வெளி அறிவியல் தரவு மையத்தின் கொள்கை அடிப்படையிலான தரவுகள் மீட்பு, பகுப்பாய்வு மற்றும் அறிவிப்பு அமைப்பு இணையதளத்தில் கிடைக்கின்றன.
அமெரிக்கா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுல்லிவானை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அமெரிக்காவுக்கு 4 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாஷிங்டனில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது சுதந்திரமான கப்பல் போக்குவரத்து மற்றும் பிராந்திய பாதுகாப்புக்கு இந்திய கடற்படை வலுவான பங்களிப்பை அளித்து வருவதாக லாயிட் ஆஸ்டின் பாராட்டு தெரிவித்தார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டுவது குறித்தும் இந்தியா அமெரிக்கா இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் அவர்கள் இருவரும் ஆலோசித்ததாக பென்டகன் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க ராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகளையும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து தளவாட உற்பத்தியில் பங்கேற்குமாறு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.